ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் தீபாவளி ஸ்பெஷலாக நல்ல சாஃப்டாக வாயில் வச்சதும் கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு சூப்பரான மைசூர்பாக் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம அதிகமாக நெய் சேர்க்காம குறைவான நெய்யில் கடையில் வாங்குகிற நெய் மைசூர்பாக் மாதிரியே எப்படி ஈஸியாக வீட்டிலையே செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதை பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மைசூர்பாக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. இதில் 1 கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது சரியாக 200 கிராம் மாவு இருக்கும். ஏதாவது ஒரு கப்பு பயன்படுத்தி அளந்துக்கோங்க. அதே கப்பில் தான் எல்லா பொருளும் நீங்கள் அளந்து எடுக்கணும். இப்போ இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா பொதுவாக கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஜல்லடையில் போட்டுட்டு நல்லா சலிச்சிட்டு எடுத்துக்கலாம். நல்ல குவாலிட்டியான மாவாக வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடலைப்பருப்பை நீங்கள் நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு மாவு மில்லில் கொடுத்து நல்லா நைஸான மாவாக அரைச்சி வாங்கிக்கோங்க. இப்போ கடலை மாவு பார்த்திங்கன்னா நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போது இது கூட 1/4 கப் அளவுக்கு பால் பொடி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் அளந்து சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறம் எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 3/4 கப் ஆயில் மட்டும் மாவோட சேர்த்துக்கலாம். 1/4 கப் ஆயில் இருக்கட்டும். இப்போ இந்த மாவோட எண்ணெய் சேர்த்து இது நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவோட எண்ணெய் சேர்த்து கலக்கும்போது வர மாவை தனியாக நம்ம வறுக்க தேவையில்லை. அதே மாதிரி நம்ம சர்க்கரை பாகில் மாவு சேர்க்கும் போதும் கட்டி விழுகாது. இப்போது நம்ம மீதி இருக்க எண்ணெயை எடுத்துக்கலாம். இது கூடவே இன்னும் ஒரு 1/2 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். மொத்தமாக 1.5 கப் எண்ணெய் எடுத்திருக்கோம். இது கூடவே 1/2 கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாம். நெய்யும் எண்ணெயும் சேர்த்து மொத்தம் 2 கப். இப்போது அடுத்ததாக நம்ம மைசூர்பாக் செட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. நான் கேக் ட்ரே தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் உயரமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்குள்ளே கொஞ்சமாக எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிஃபன் பாக்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இது கூடவே அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சர்க்கரையை கரைய விடுங்க. அதுக்கப்புறம் சர்க்கரை கரைஞ்சதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதை கொதிக்க விடுங்க. கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் சர்க்கரை பாகை எடுத்து இந்த மாதிரி கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரணும். இந்த பதத்துக்கு காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. நம்ம ஏற்கனவே கலந்து எடுத்து வச்சுருக்க கடலை மாவை எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டே ஒரு கரண்டியால் கலந்து விட்டுக்கோங்க.
நம்ம மாவை ஏற்கனவே எண்ணெய் சேர்த்து கலந்துருக்கிறதால உங்களுக்கு கட்டி எதுவும் விழுகாது, ஈஸியாக நம்ம கலந்துடலாம். இப்போ மாவு நல்லா கலந்ததுக்கப்புறம் அந்த சர்க்கரை பாகும் கடலை மாவும் ஒன்று சேர சேர்ந்து வரணும், சேர்ந்து கொதிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போது கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த மாதிரி அங்கங்கே பபுள்ஸ் வருது. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த எண்ணெயை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துடக்கூடாது, ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் அதிலிருந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. அந்த எண்ணெய் எல்லாமே மாவோட சேர்ந்து வரணும். இந்த மாதிரி நல்லா சேர்ந்து வந்ததுக்கப்புறமா மறுபடியும் அந்த எண்ணெயிலேருந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் இதை தொடர்ந்து கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே மாவு நல்லா இழுத்துக்கும். இழுத்துட்டு எண்ணெய் மாவோட நல்லா சேர்ந்து வந்துடும். நல்லா சேர்ந்து வர வரைக்கும் நம்ம தொடர்ந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். கையெடுக்காமல் கலந்து விடணும், ஏன்னா உங்களுக்கு அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் வந்து அந்த மாவு மேலே தெரியாமல் மாவோட சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து விடணும். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. அந்த எண்ணெய் எல்லாமே மாவு நல்லா இழுத்துக்குச்சு. இப்போது நம்ம இதில் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா 1/2 கப் நெய், அதில் பாதி நெய்யை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது இந்த நெய்யுமே நல்லா மாவை உள்ளே இழுக்கிற வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒரு 1லேருந்து 2 நிமிஷத்துலேயே அந்த எண்ணெய் நெய்யெல்லாம் மாவோட சேர்ந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த நெய் மாவோட நல்லா ஒன்று சேர சேர்ந்து வந்துருச்சு. இப்போது நம்ம மீதி இருந்த நெய்யையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் இந்த நெய்யை மாவு இழுக்கிற வரைக்கும் நம்ம நல்லா தொடர்ந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் உங்களுக்கு அந்த நெய் எல்லாமே மாவோட நல்லா சேர்ந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் மாவோட சேர்ந்து வந்துருச்சு. இப்போது தொடர்ந்து நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் மாவு வந்து கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு மாறிடும். இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு மாறி வந்திருக்கு. இப்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க, ஏன்னா பதம் வந்து டக்குன்னு மாறிடும். நீங்கள் கலந்து விடும்போதே அந்த கரண்டி வந்து டைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். முதல் லூஸாக இருக்கும் கலந்து விடும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும் மாவு. அதுதான் உங்களுக்கு வந்து பதம். நீங்கள் இல்லைன்னா இந்த மாவை வந்து எடுத்து விட்டு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அப்படியே மடிப்பு மாதிரி விழுகும். ரிப்பன் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. அந்த பதத்துக்கு மாவு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா டின்னில் சேர்த்துருங்க. அடுப்பை ஆஃப் பண்ண உடனே நம்ம எடுத்து சேர்த்துறணும், ஏன்னா கொஞ்ச நேரத்துலேயே இது கெட்டியான பதத்துக்கு மாறிடும்.
இப்போ இந்த மாதிரி டின்னில் சேர்த்ததுக்கப்புறமா இதை அப்படியே நல்லா ஆற விட்டுருங்க. முழுமையாக நல்லா சூடாக ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம இதை வெளியில் எடுக்க முடியும். இதுக்கு நம்ம எடுத்திருந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் வந்து மீதி ஆயிருக்கு. இப்போது நம்ம இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். முழுமையாக சூடு இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறமா இதை வெளியில் எடுத்துடலாம். இதை அப்படியே நீங்கள் ஒரு தட்டில் கவுத்துட்டு பின்பக்கம் அப்படியே நீங்கள் தட்டினீங்கன்னா அழகாக அது உங்களுக்கு வெளியில் வந்துடும். கொஞ்ச நேரம் தட்டிகிட்டே இருந்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அது வெளியில் வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் பட்டர் பேப்பர் போட்டிருக்கேன். நீங்கள் என்ன தடவுனாலுமே அழகாக உங்களுக்கு எடுக்க வந்துடும். இப்போ இந்த பட்டர் பேப்பரை எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போதே எனக்கு தெரியுதுங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்கள் இந்த அளவுகள் மாறாமல் இதே மாதிரி அளவுகள் வச்சு செஞ்சு பாருங்கள். இதில் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலுமே கமெண்ட்டில் கேளுங்க. இதுலேயே நம்ம இந்த அளவுக்கு நெய் சேர்க்காம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்தும் மைசூர்பாக் ரெசிபி போட்டிருக்கோம். அதோடைய லிங்க்கை உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மைசூர் பாக்கை கட் பண்ணிவிட்டு பரிமாறிடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு கப் மாவுக்கு கரெக்டாக உங்களுக்கு 1 கிலோக்கு பக்கமாக மைசூர்பாக் கிடைக்கும். ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்சதுமே கரையிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மைசூர்பாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.